யோ, என்னையா எங்க அப்பா என்ன உனக்கு எப்ப கட்டி கொடுப்பாருன்னு யோசனை பண்ணிட்டு இருக்கியா, இல்ல யார் குடும்பத்தையாவது கெடுக்கலான்னு யோசனை பண்ணிட்டு இருக்கியா?
சுப்பு, நீ சொல்றது நிஜம்தான். நான் உண்ட வீட்டுக்கே ரெண்டக நினைச்சிட்டேன் சுப்பு.
என்னையா சொல்ற?
நம்ம ஐயா கிருஷ்ண மகாலட்சுமி மாதிரி இருக்கிற லட்சுமி அம்மாவுக்கு துரோகம் பண்ணிட்டாரு.
யோ, உனக்கு மூளை கீழ கெட்டுடுச்சா?
மூளை எனக்கு ஒண்ணும் கடலை, நம்ம ஐயாவுக்கு தான். இல்லைன்னா நம்ம லட்சுமி அம்மாவை விட்டுட்டு அந்த ரம்பா பின்னால சுத்துவாரா என்ன?
சொல்றது என்னால நம்பவே முடியல. நீ தமாஷ் பண்றியா என்ன?
தமாஷ் இல்ல சுப்பு, என்ன நம்பு. நம்ம ஐயா அந்த ரம்பா வீட்டுக்கு போறதுக்கு நானே காரணமாயிட்டேன்.
வெங்கட்,
அம்மா,
இந்த வீட்டு நன்றி கடனை தீர்க்கணும்னு நீ ஆசைப்பட்டா எனக்கு ஒரு வாக்கு கொடுக்குறியா?
பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்கம்மா. நீங்க சரின்னு சொல்லுங்க. என் தோலை உரிச்சு உங்க காலுக்கு செருப்பு தைச்சு போடுறேம்மா. என்னன்னு சொல்லுங்கம்மா.
பாரு, நீங்க இப்ப பேசிட்டு இருந்த விஷயத்த எந்த காரணத்துக்காகவும் யார்கிட்டும் சொல்லக்கூடாது.
அம்மா, என் வாயை மூடி இல்ல, ஆனா ஊர்ல இருக்கிறவங்களோட வாயை மூட முடியுங்களா?
ஊர் ஜனங்களை பத்தி எனக்கு கவலை இல்லை வெங்கட். ஆனா இந்த வீட்டுல அவரை பத்தி யாரும் கேவலமா பேசக்கூடாது. அவரோட மனசு நோக்கிற மாதிரி யாரும் நடந்துக்க கூடாது. உங்களை கையெடுத்து கும்பிடுறேன்.
அம்மா, நீங்க கும்பிடாதீங்கம்மா, அப்படியே செஞ்சிடறம்மா.
அம்மா, அம்மா, அம்மா.
என்னடி ஏன் கத்துற?
அம்மா, நான் அவரோட காதல்ல வெண்ண மாதிரி உருகிட்டு இருக்கேம்மா.
அடிப்பாவி, இந்த காதல் அன்பு எல்லாம் குடும்ப பொண்ணுங்களுக்கு வர வியாதிடி, உனக்கே வந்துச்சு. டேய் அனார்கலி, நம்ம காலத்துல இப்படி எல்லாமா நடந்துச்சு?
இல்லம்மா.
நான் கண்ணடிச்சா போதும் தங்கமா கொண்டு வந்து கொட்டினாங்க. நான் இந்த முந்தானையை விரிச்சா போதும் கோடீஸ்வரன் கூட என் காலடியில விழுந்து தவம் கடந்தான். இங்க பாருடி, பழம் பழமா இருக்கிறப்பவே பறிச்சிடணும், இல்லைன்னா காக்கையோ கழுகோ தூக்கிட்டு போயிடும். தெரிஞ்சுதா?
போதும் போதும் உங்க உபதேசம். இப்ப நான் என்ன பண்ணணும்?
அப்படி சொல்லிடி என் கண்ணு. சொல்றேன், இன்னைக்கு கிருஷ்ணன் வந்த உடனே உனக்கு ஒரு காசு மாலை வேணும்னு அழுது அடம் பிடிச்சு நாடகமாடு.
அவன் மட்டும் கொண்டு வந்து கொடுக்கலனா இன்னைக்கே வீட்டை விட்டு வெளியே தள்ளிடு.
நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்.
ரம்பா, ரம்பா எழுந்துரு. ஏய், ஏன் அழற?
என்னங்க, என் ஃப்ரெண்டு சோபா காசு மாலை போட்டுட்டு வந்தா, உன் வாழ்க்கையில இந்த மாதிரி நகையெல்லாம் போடவே முடியாதுன்னு சொல்லி என்ன அவமானப்படுத்திட்டு போயிட்டா. அதை நினைச்சாலே நான் ஏன் இன்னும் உயிரோட இருக்கேன்னு தோணுது.
சச்ச, இதுக்கெல்லாம் அழலாமா? காசு மாலை தானே, நாளைக்கே வாங்கிட்டு வரேன்.
நாளைக்கு நீங்க காசு மாலை கொண்டு வரலன்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்.
இங்க பாரு, நீ இல்லைன்னா நான் இருப்பேன்னு நினைச்சியா? ம்?
என்னோட இந்த நிலைமை பார்த்தியா நாகதேவி? சந்தோஷத்தை நாலு பேர் கூட பகிர்ந்துக்கலாம், ஆனா துக்கத்தை நாம மட்டும்தான் அனுபவிக்கணும், அதை பகிர்ந்துக்க முடியாது. உலகத்துல யாருக்குமே கிடைக்காத புருஷனை கிடைச்சாருன்னு சந்தோஷப்பட்டேன். ஆனா இன்னைக்கு காலம் பூரா கண்ணீர் விட வேண்டிய நிலைக்கு ஆளாயிட்டு. நாகதேவி, இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு அவரு என்னுடைய குழந்தையோடையும் சந்தோஷமா இருப்பாரு இல்ல? சொல்லு நாகதேவி, நீ என்ன செய்வ? என்னால பேச முடியுது, அதனால பேசுற. ஆனா நீ சொல்ல முடியாம வேதனைப்படுற. போயிட்டு வா.
லக்ஷ்மி, நீ இன்னுமா தூங்காம இருக்க?
எனக்கு என்னவோ மனசே சரியில்லை.
ஏ, என்னாச்சு?
நீங்க இப்படி ராத்திரி வேளையில தனியா அலைஞ்சு திரிகிறது எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. எதுக்கு நம்ம வெங்கட்ட கூட கூட்டிட்டு போங்க. ஏன்னா நகைங்க கையில இருக்கிறப்ப ஜாக்கிரதையா இருக்கணுங்க.
நீ என்ன சொல்ற?
அதான் உங்ககிட்ட இருக்கிற காசு மாலைய அதை கொண்டு போகாதீங்கன்னு நான் சொல்லலைங்க. ஆனா என்ன மறந்துட்டு அந்த ரம்பா வீட்டுக்கு போற அளவுக்கு தப்பு நான் என்ன பண்ண?
ஓஹோ, நான் அந்த ரம்பா வீட்டுக்கு போற விஷயம் உனக்கு தெரிஞ்சிருச்சா? ஓ, எல்லார்கிட்டயும் சொல்லு, என் மானத்தை வாங்கு.
இல்லைங்க, என் உயிரே போனாலும் சரி, எந்த காரணத்தை கொண்டும் உங்களை நான் யாருக்கும் காட்டி கொடுக்க மாட்டேன். ஆனா நீங்களும் என்னை விட்டு எங்கேயும் போக கூடாது.
அப்படின்னா என்னைக்கும் நான் உங்க வீட்டுக்கு அடிமையா இருக்கணும்னு சொல்றியா?
நான் அப்படி சொல்லலைங்க. நீங்க கொஞ்ச நாள் ரொம்ப மாறி போயிருக்கீங்க. கட்டின பொண்டாட்டி பொண்ணு ரெண்டு பேரையும் விட்டுட்டு அந்த ரம்பாவோட அடிமை ஆயிட்டீங்க. காசுக்காக 4 பேர் முன்னால ஆடுறவங்க அவ. அவளுக்கு வேண்டியது நீங்க இல்ல, நீங்க கொடுக்கிற பணம். இந்த காசு மாலை மட்டும் இல்ல, எங்கிட்ட இருக்கிற நகை, சொத்து, ஆஸ்தி எல்லாத்தையும் அவகிட்டே கொடுத்துடுங்க. ஆனா நீங்க மட்டும் என்னைக்கு என் கூடவே இருக்கணுங்க.
லக்ஷ்மி,
அம்மா, அம்மா, கீதா, பாருங்க பாருங்க, நம்ம பொண்ணு எப்பவும் உங்களையே நினைச்சு அப்பா அப்பான்னு அழுதுட்டு இருக்கா. அவளை பார்த்தாவது போகாம இருங்க. தயவு செஞ்சு என் பேச்ச கேளுங்களேன்.
போதும், நிறுத்து.
இருங்க, நான் சொல்றதை கேளுங்க. தயவு செஞ்சு போகாதீங்க, தயவு செஞ்சு போகாதீங்க. நான் இவ்வளவு தூரம் சொல்லியும் ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? நம்ம குழந்தைய பார்த்து கூடவா இறக்க வரல?
என்ன என்கிட்டயே உன் அதிகாரத்தை காட்டுறியா?
இல்லைங்க, இல்ல. தப்பான வழியில போற புருஷனை சரியான வழிக்கு கொண்டு வர வேண்டிய உரிமை மனைவிக்கு இருக்கு.
லக்ஷ்மி,
வம்ச கௌரவத்துக்கு களங்க உண்டாக்குற புருஷனை திருத்தி மரியாதையை காப்பாத்துறது கட்டிக்கிட்ட பொண்டாட்டியோட கடமைங்க.
லக்ஷ்மி,
என் குடும்பத்தை நாசமாக்கிட்டு அந்த நடத்துக்கிட்ட பொண்ணோட வீட்டுக்கு போறதுக்கு நான் உங்களை விட மாட்டேன்.
நாகதேவி, நில்லு. எங்க போற? அவர் என்ன அடிச்சதுக்காக அவர் பழி வாங்க போறியா? என் மஞ்சள் குங்குமத்தை பறிக்க போறியா? இப்ப நான் சொல்றத நல்லா கேட்டுக்க. என் புகுந்த வீட்டை சேர்ந்தவங்க என்னை திட்டினாலும் அடிச்சாலும் சித்திரவதை செஞ்சாலும் நீ தலையிடக்கூடாது. நம்ம ரெண்டு பேருக்கு மத்தியில இருக்கிற உறவு நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயே இருக்கட்டும். போ, மரியாதை இங்கிருந்து போயிடு.
என்னங்க, இந்த காசு மாலையில நான் நல்லா இருப்பேனா இல்ல உங்க பொண்டாட்டி நல்லா இருப்பாளா? என்னங்க எதுவுமே பேசாம சும்மா இருக்கீங்க? உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா எனக்கு இது வேண்டாம்.
ரம்பா,
என்னங்க இது, உங்க கையெல்லாம் நடுங்குது? ஐயோ, உடம்பெல்லாம் வேர்த்து கொட்டுது.
ஒண்ணும் இல்ல
நீங்க எதையும் என்கிட்ட இருந்து மறைக்கிறீங்க.
ரம்பா, கொஞ்சம் பேசாம இரு. வெங்கட், ஏய் வெங்கட்,
ஐயா ஐயா
இது எல்லாத்தையும் வீட்டுல கொடுத்துரு.
ஐயா, நீங்க எங்க போறீங்க?